அறிவு தெளிவோடும் விழிப்போடும் இருப்போம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அறிவு தெளிவோடும் விழிப்போடு இருப்போம். அறிவு தெளிவு என்பது உலக அறிவு அல்ல. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, ஒன்று யோவான் இரண்டு இருபத்தி ஏழில் வாசிப்பது போல உங்களுக்குள் அபிஷேகம் இருக்கிறது. அந்த அபிஷேகம் உங்களுக்கு போதிக்கும், ஒருவருக்கு உங்களுக்கு கற்பிக்க தேவையில்லை என்ற வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தால் நிரப்ப நிரப்பப்படுகின்ற பொழுது நாம் இந்த உலகிலே அறிவு தெளிவோடு இருக்க முடியும். இரண்டாவது விழிப்போடு, விழிப்பு என்று சொல்லுகின்ற பொழுது விழிப்போடு இருப்பது என்று சொல்ல சொல்லப்படுவது ஜெபத்தில் அனலாய் இருப்பது. ஆண்டவரோடு உரையாடுகிற, ஆண்டவரோடு உறவாடுகிற அந்த ஜெபத்தில் நாம் அனலாய் இருக்க வேண்டும். இந்த ஜெபமும் இந்த அபிஷேகமும் நமக்குள் இருந்தால் நாம் எப்பொழுதுமே அறிவு தெளிவோடும் விழிப்போடு இருப்போம். அறிவு தெளிவோடு விழிப்போடு இருக்க நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.